இங்கே நீங்கள் ஆயிரக்கணக்கான கூடியிருக்கிறீங்க கிறிஸ்மஸ் மகிழ்ச்சியில் இருக்கீங்க எங்கு பார்த்தாலும் நட்சத்திரங்கள் ஜொலித்து கொண்டிருக்கின்றன வண்ண விளக்குகள் மின்னிக் கொண்டிருக்கின்றன எல்லோருடைய முகத்திலும் ஒரு மகிழ்ச்சி சிரிப்பு இருக்கின்றது ஒட்டுமொத்த உலகையே மகிழ்ச்சியில் ஆழ்த்தக்கூடிய விழா எதுன்னா அது நம்முடைய கிறிஸ்மஸ் விழா மட்டும்தான் அது கிறிஸ்மஸ் அப்படின்னா எனக்கு இன்னும் கூடுதல் மகிழ்ச்சி உங்களுக்கு தெரியும் நான் படித்தது டான் பாஸ்கர் ஸ்கூலில் அதன் பிறகு மேல் படிப்பு படித்தது லயலாக காலேஜில் இங்கே குறிப்பிட்ட போது பொது கூட சொன்னாங்க சென்றாண்டு ஒரு கிறிஸ்மஸ் கலந்து கொண்டு நான் நானும் பெருமையாக சொல்கிறேன் நானும் ஒரு கிறிஸ்டின் தான் அப்படின்னு நான் பெருமையாக சொன்னேன் உடனே உங்களுக்கு தெரியும் பல சங்கிகளுக்கு பயங்கர வைத்தறிச்சல் அது எப்படி சொல்லலாம் அப்படின்னு நான் இன்னைக்கு மீண்டும் உங்கள் முன்னாடி சொல்கிறேன் அதை சொல்றதுல நான் ரொம்ப பெருமைப்படுறேன் நானும் ஒரு கிறிஸ்தவன்தான் நீங்கள்